அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயா வேணுகோபால். இரண்டாம் அதிபதி உச்சம் பெற்றால் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேச போகிறோம். இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறவர் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு முத பார்க்கணும். ஏன்னு கேட்டால், இரண்டாம் இடம்தான் பொருள் வரும் வழியை சொல்லும், குடும்பம், தனம், வாக்கு இந்த அமைப்புகளை சொல்லும். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்லா இருக்கார், ராசி அதிபதி நல்லா இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் பொதுவான தகவல். ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அந்த ஜாதகருடைய குடும்ப வாழ்க்கை, பொருளாதார மேன்மையை சொல்ல முடியும். இப்போ ரெண்டாம் அதிபதி உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஜாதகருக்கு பண வருவாய் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இரண்டாம் அதிபதி உச்சம் பெறதுங்கிறது பணத்தில் ஒரு பெரிய மேன்மையை கொடுப்பார். ரெண்டாவது, குடும்பம் அமைவதிலும் சிறப்பான நன்மைகள் உண்டு. அப்போ சொல்கிற பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும், பணங்காசு அதிகமாக வரும், குடும்பம் நல்ல ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் ரெண்டாம் அதிபதி உச்சமாக இருந்தால். உச்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பாவம் பாதிக்கப்படக்கூடாது, ரெண்டாம் அதிபதியும் பாதிக்கப்படக்கூடாது. அப்போ பாதிக்கப்படாத ரெண்டாம் அதிபதியும் பாதிக்கப்படாத ரெண்டாம் பாவமும் ஒரு ஜாதகருக்கு மிக அதிகமான நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். எங்கே போனாலும் பணத்தை பொறுத்து தான் மதிப்பு மரியாதை. அப்போ ரெண்டாம் அதிபதி உச்சம் பெற்று இதன் கூட லக்னாதிபதியும் சம்பந்தப்பட்டால் அந்த ஜாதகருக்கு பண தேவை என்பது எந்த தொழில் பண்ணாலும் இருந்து கொண்டே இருக்கும். பணத்தை தேடி ஜாதகர் சென்று கொண்டே இருப்பார். பண வரவில் ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். தன வரவில் மிகப்பெரிய சேமிப்பை ஜாதகருக்கு பெற்றுத்தரும். ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறதுங்கிறது ஜாதகத்தில் நல்ல அமைப்பு தான். குடும்பமும் நல்லா இருக்கும். அந்த ரெண்டாம் அதிபதி சுபகிரகமாக பாவகிரகமாக என்பதை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்குமே தவிர இரண்டாம் அதிபதி உச்சம் பெறதுங்கிறது பொதுவாக பொருளாதார வாழ்க்கைக்கு மேம்பட்ட அமைப்பை தரும். இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.